குழம்புக்கு மாங்காய் போடும்போது கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாங்காவை சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாங்காவோட புளிப்பை விட மாங்காவோட வாசனை தான் குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கடாயை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், மீனும் நல்லா வெந்துடும், அந்த மாங்காவும் வெந்துடும். அப்புறமா இறக்கி வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாம். மீன்லாம் சூப்பராக வெந்துருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக இதில் வந்து கருவேப்பிலை தூவிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம் ஃபைனலாக. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய். அவ்வளோதாங்க, சூப்பரான பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, வாசனையும் செமையாக இருக்குது. நம்ம மாங்காய் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கனால அந்த ஃப்ளேவர் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இப்போ பாறை மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.